ஹாய், ஹலோ, வணக்கம் Tamil Vox Cinema நேயர்களே, நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா பத்திரிகையாளர் சங்கர் அவர்கள் தான். ஸோ அஜித் அவர்கள் இப்போ வந்து பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்குலாம் வந்திருக்காரு அண்ட் அடுத்த பட அப்டேட்லாம் வந்திருக்கு. அதை பத்தி தான் இவர்கிட்ட பேச போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா
ஸோ அஜித் சார் வந்து இப்போ பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு வந்திருக்காரு, என்ன பிரச்சனை ஏதாச்சும் இருக்கா?
ரெனியூவலாக இருக்கும், வேறு என்ன. பாஸ்போர்ட்டுன்றது அவர் அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக வெளிநாட்டுக்கு போகிற ஒருத்தர். ஒரு ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி பாஸ்போர்ட் ரெனியூ பண்ணோம். அதை தவிர வேறு எந்த பர்பஸும் இருக்காது.
இப்போ அவரோட கரண்ட் லுக் வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு வருது, ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ரசிச்சுட்டு வராங்க. ஸோ அவரோட லுக் பத்தி.
அவர் எப்பவுமே அவர் ஒரு இங்கிலீஷ்கார மாதிரி தான் இருப்பார். அவர் வந்து பெப்பர் சால்ட்டு லுக்கில் இருந்தாலும் சரி, அல்லது க்ளீன் ஷேவ் பண்ணாலும் சரி, எந்த தோற்றத்தில் இருந்தாலும் பார்க்குறதுக்கு ஒரு வெளிநாட்டுக்காரர் மாதிரி ஹேண்ட்ஸமாக இருப்பார். வெளிநாட்டுக்காரங்க தான் ஹேண்ட்ஸமாக, நம்ம ஆளுங்கள்லாம் இல்லையா தான் அவருடைய அப்பியரன்ஸ் அப்படி இருக்கும். ஒரு ஃபாரினர் இருந்தால் எப்படி இருக்கும், அவரை பார்க்கும்போதே வந்து சொல்லுவாங்க, ஹாலிவுட் ஆக்டர் ஜார்ஜ் க்ளூனி மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு தோற்றம் அது மாதிரி இருக்கும்.
அண்ட் இப்போ வந்து பயங்கர ஃபிட்டா இருக்காரு, பழைய மாதிரி இருக்காருன்னா ஃபேன்ஸ் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ 54 இயர்ஸ்ல அவரோட ஃபிட்னஸ் சீக்ரெட் ஏதாவது எக்ஸ்க்ளூசிவா?
அஜித் மாதிரி வந்து அடிபட்டு நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு ஒரு நடிகர் தமிழ் சினிமாவில் வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவு விபத்துகளை சந்திச்சிருக்காரு. உடல் முழுக்க வந்து அவருக்கு காயங்கள் இருக்குது, அறுவை சிகிச்சை நடந்திருக்கு. கடுமையான அந்த நோயால், நோயின்னா இந்த இதுதான் ஆக்சிடென்டால் ஏற்படுகிற அந்த காயம், அதில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. இருந்தும் வந்து திரும்ப மீண்டு வருவார். ஒவ்வொரு முறையும் வந்து அதுதான் நடக்கும். அப்படி மீண்டு அந்த பவித்ரான்ற படப்பிடிப்பப்போ ரொம்ப பெரிய விபத்து, அதுலேருந்து அவர் உயிர் பிடிச்சு வந்ததே பெரிய ஆச்சரியம்வாங்க. அதிலிருந்து மீண்டு வந்து மீண்டும் தன்னுடைய உடலை வந்து சினிமாவுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஃபிட்னஸாக வச்சுக்கிட்டு படங்கள் நடித்தார். அவர் இயல்பாகவே ஸ்போர்ட்ஸ் மேன் வேறு. அதனால் வந்து அந்த உடம்பை கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறதுங்கிறது அவருக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. அது எப்பவுமே அவர் செய்கிறது தான். நிறைய ஸ்டீராய்டு மாத்திரைகள், நிறைய மருந்துகள், இதெல்லாம் எடுத்துக்கிட்டால் உடலில் என்னென்ன பக்க விளைவு வரும் அப்படின்றதெல்லாம் தெரியும். அந்த பக்க விளைவுகளுக்கெல்லாம் ஆட்பட்டார் அவர். உடம்பு அவருக்கு பெருத்துது, அன்ஃபிட்டாக இருந்தார். அதையெல்லாம் வந்து ஓவர் கம் பண்ணி திரும்ப வந்து அஜித் வர்ற எப்படி ஹேண்ட்ஸமாக இருக்காருன்னு சொல்கிற அளவுக்கு வந்து அவர் மாற்றிக்கிட்டார். அஜித் வந்து நடிப்புல மட்டும் இல்லை, பர்சனல் லைஃப்பில் கூட வந்து பலருக்கும் ஒரு எக்ஸாம்பிள். அவரை பார்த்து வந்து பலரும் கற்றுக்கணும். இது வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம். அந்த உடம்பை வந்து உடம்பு ஒரு வாட்டி அன்ஃபிட் ஆயிடுச்சுன்னா அதை ஃபிட்டாக கொண்டு வர்றதுக்கு படுற பாடு இருக்குது. அது வந்து சாதாரண விஷயம் இல்லை, பெரிய போராட்டம். அந்த பெரிய போராட்டத்தை வந்து வெளியே பப்ளிசிட்டி இல்லாமல் அதை பற்றியெல்லாம் வெளியே எங்கேயும் பேசாமையே சந்தித்து அதில் சக்ஸஸ் ஆனவர் தான் அஜித்.
ஸோ ஸ்போர்ட்ஸ் மேன்னு சொன்னீங்க, ரேசிங்ல அவருக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்னு நமக்கு தெரியும். ஸோ அதை தவிர வேற ஏதாவது ஸ்போர்ட்ஸ்?
வேற அவர் இந்த ஆள் இல்லாத அந்த விமானங்கள் இருக்குல்ல, ஆள் இல்லாத விமானங்களை பறக்க விடுறது, அவருக்கே ஒரு ஹெலிகாப்டர் தளம், அதாவது ஒரு சிறிய ஒரு விமான தளம் ஒன்று இருக்குது அஜித்துக்கு சொந்தமானது. அது வந்து செங்கல்பட்டு தாண்டி ஒரு இடத்துல இருக்குது. அதில் வந்து இந்த ட்ரோன்கள் பறக்க விடுறது, ஆள் இல்லாத விமானங்கள் பறக்க விடுறது, இது வந்து அவருடைய ஹேபிட். அதை ரெகுலராக அவர் செஞ்சுட்டு இங்கே இருந்த வரைக்கும் அவர் செஞ்சார். எம்ஐடியில் இருக்கிற அந்த இன்ஜினியரிங் பசங்க இருக்காங்களா, அவங்களோட இணைந்து வந்து பல விஷயங்கள் வந்து செஞ்சார்.
ஓகே, ஸோ இப்போ அடுத்ததா அவரோட பட அப்டேட்டுக்கு வருவோம். ஸோ மறுபடியும் வந்து ஆதி கூட இணைய போறாரா?
அப்படி சொல்கிறாங்க. இன்னும் வந்து அஃபிஷியலாக எதுவும் தகவல் இல்லை. இதுக்கு முன்னே வந்து விஷ்ணுவர்தன் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அஜித்தோட 64வது படம். அதுக்கப்புறமா திரும்ப ஆதிக்கே பண்ண போகிறாருன்னு சொன்னாங்க. ஏன்னா அஜித்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு கன்வீனியன்ட்டான இயக்குநர்கள் தேவை. அப்படி அமைஞ்சிட்டாங்கன்னா வரிசையாக அவங்க கூட படம் பண்ணுவார். இது கடந்த காலங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒருவேளை வந்து ஆதிக்கு வந்து ஓகே, அவருடைய அந்த இதெல்லாம் பிடிச்சி போய் தொடர்ச்சியாக அவருக்கு படங்கள் கொடுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு வந்து விஷ்ணுவர்தன் தான் அது ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்லிட்டு இருந்தார், அஜித் வந்து ஒன்ஸ் ஃபாரின்லேருந்து வந்த உடனே படத்தை அனௌன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி.
ஓகே, ஸோ கன்வீனியன்ட்டான இயக்குனர்கள்னா எந்த மாதிரி சொல்றீங்க?
கன்வீனியன்ட்னா ஒரு நடிகருக்கு அவருக்கே தெரியும். ஒரு டைரக்டர் கூட ஒர்க் பண்ணும்போது அவங்க இவரை நடத்துகிற விதம், அதே போல் அந்த ஸ்கிரிப்டு, இவருக்கான கேரக்டர் அமைக்கிற விதம், இது எல்லாத்தையும் வந்து கவனிப்பாங்க இல்லையா? அதில் வந்து இவருக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் அடுத்தடுத்த வாய்ப்பு. இன்னொன்று தனிப்பட்ட முறையில் அந்த வேவ் லென்த் ஒன்று இருக்குல்ல, ஒரே மாதிரி திங்க் பண்ணுற அந்த வேவ் லென்த், அந்த மாதிரி அமைஞ்சா நடிப்பார்.
அஜித் எல்லாரும் நல்லா தானே நடத்துவாங்க.
ஆமாம்மா, அது அவரை வந்து அவரையே மோசமாக நடத்துகிற இயக்குநர்களும் இந்த சினிமாவில் உண்டு.
யாரு சார்?
இல்லை அது வேண்டாம், நான் சொல்கிறேன், பொதுவாக சொல்கிறேன். ஆனால் இப்போ வந்து அவர் அந்த மாதிரியான, ஏன்னா வாய்ப்புகளுக்காக அலையும் போது அந்த மாதிரியான அனுபவங்கள் எல்லாம் வந்திருக்கும். இப்போ அப்படி இல்லை. அஜித் வந்து அவருடைய உயரம், அவருக்கான ஃபேன் பேஸு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குல்ல. அதனால் வந்து அவர் அப்படியெல்லாம் நடத்த முடியாது. இருக்கிற அந்த மாதிரி சிறந்த இயக்குநர்களே கூட வந்து அவருக்கு இன்னும் நெருக்கமாக இருக்கிறவங்க கூட இணைந்து பணியாற்ற.
ஆக்சுவலா அஜித் அண்ட் ஆதிக் வந்து 80% கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஸோ இந்த ஜிபியூ கூட்டணி இணையும் போது ஏன் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் இதை தயாரிக்கல?
இல்லை அது இல்லையே, அடுத்த படம் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து அவங்க தயாரிக்கிறேன்னு தானே சொன்னாங்க. அஜித் ஓகே சொன்னால் நாங்கள் அடுத்த படத்தையும் வந்து நாங்கள் தயாரிக்க ரெடியாக இருக்கோம், இதே கூட்டணியை நாங்கள் அப்படியே வந்து ரீட்டைன் பண்ண தயாராக இருக்கோம்னு தான் சொன்னோம். அது இவர் எடுக்கிறது தான். அதாவது யார் டைரக்டரு, யார் ப்ரொடியூசரு, இது எல்லாமே வந்து அஜித் கையில் தான் இருக்குது. அவர் முடிவு பண்ணுறது.
ஓகே,
அவர் மனசுக்குள்ளே யாரை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காருன்னு தெரியாது.
ஸோ இப்போ ஒரு டைரக்டரா ஒரு கதையை வச்சு அவங்க ஆக்டர்ஸ் கிட்ட அப்ரோச் பண்ண முடியாதா? ஆக்டர் தான் வந்து டைரக்டர்ஸை சூஸ் பண்றாங்களா? ஐ மீன் டாப் ஹீரோஸ் பொறுத்தவரை சொல்றேன்.
டாப் ஹீரோஸை பொறுத்த வரைக்கும் வந்து ஆக்டர்ஸ் தான் வந்து முடிவு பண்ணுறாங்க, ஆக்டர்ஸ் தான் ப்ரொடியூசர் யாருன்னு முடிவு பண்ணுறாங்க. அப்புறம் இது ரெடியான பிறகு வந்து ஸ்கிரிப்ட் என்ன இருக்குது, கதை என்ன இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த கதை பிடிக்கலன்னா அடுத்த கதை அடுத்த கதைன்னு சொல்லி கேட்குறாங்க. அல்லது கதை செட் ஆகலைன்னா அப்போ டைரக்டரை மாத்திர அந்த நிலையம் வருது. நீங்கள் இப்போ கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா ரஜினி சாருக்கே வந்து அதுதான் நடந்திருக்கும். அவரே வந்து ஒரு படம், ஒரு சிபி சக்கரவர்த்தின்னு ஒரு பையன் அவரோட படத்தில் நடிக்கிறதா இருந்து அதுக்கப்புறமா அது வேண்டான்னு சொல்லிட்டு தான் வேற ஒரு படம் வேட்டையன் பண்ணார். ஸோ அவங்க தான் டிசைட் பண்ணுறாங்க.
சோ இப்போ அஜித் அவர்கள் எந்த மாதிரி கதையை சூஸ் பண்றாரு அப்படின்றது புரிஞ்சுக்கவே முடியல. ஏன்னா விடாமுயற்சி பாத்தீங்க அப்படின்னா ஃபிளாப்னே வந்து சொல்லலாம். குட் பேட் அக்லி வந்து ஓரளவுக்கு நல்ல வரவேற்புனாலும் பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து கொஞ்சம் லாஸ் தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். சோ எந்த மாதிரி அவர் சூஸ் பண்றாரு இப்போ?
அஜித்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, ஒரு தனக்காக சில படங்கள் பண்ணுறார், ரசிகர்களுக்காக மீதி படங்கள் பண்ணுறார். அவரோட ஒரு பேட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல, அதில் வந்து அதில் சொல்லியிருப்பார். இப்போ அண்மையில் கொடுத்த பேட்டி தான். நாளை பின்னாடி வந்து என்னுடைய மகள் வளர்ந்து நீங்கள் பண்ண படங்கள் எதுப்பா நல்ல படம் அப்படின்னு சொல்லி கேட்டால் நான் சொல்கிறதுக்குன்னு ஒரு 4 படம் வேணும் இல்லையா? அப்படிப்பட்ட படங்கள் எதுன்னு கேட்டால் நேர்கொண்ட பார்வையை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நேர்கொண்ட பார்வை, விடாமுயற்சி, இதெல்லாம் வந்து அவருக்கு பிடிச்ச மாதிரி படங்கள், அவர் விரும்புகிற மாதிரி படங்கள். ரசிகர்கள் விரும்புகிற மாதிரி படம் வந்து இப்போ நம்ம பார்த்தோமே துணிவு அல்லது இந்த குட் பேட் அக்லி, இதெல்லாம் ரசிகர்களுக்கு பிடிச்ச மாதிரி படங்கள். ஸோ அவருக்காகவும் பண்ணுறாரு, ரசிகர்கள் விரும்புகிற மாதிரியும் பண்ணுறாரு.
சோ ஸ்ரீநிதி ஷெட்டியோட இணைய போறாங்க அப்படின்ற தகவல் வந்து வெளிவந்தது. சோ அஜித் அண்ட் ஸ்ரீநிதி ஷெட்டி எப்படி இருக்க போகுது?
பார்த்தா தான் தெரியும். நம்ம என்ன இப்போ எதுவும் சொல்ல முடியாது இல்லை, எதுவுமே வந்து அஃபிஷியலாக தெரியாது. ஸ்ரீநிதி ஷெட்டி வராங்களா இல்லையான்றதெல்லாம் தெரியாது. இன்னொன்று அஜித் வந்து என்ன மாதிரி கதையை வந்து செலக்ட் பண்ணுவார் அப்படிங்கிறத பொறுத்து தான் அவருக்கு ஜோடி யாராக இருக்குன்னு சொல்ல முடியும். அது மாஸ் அல்லது இந்த மாதிரி ரசிகர்களுக்கான பொழுதுபோக்கு கதையாக இருந்துச்சுன்னாக்கா வந்து ஹீரோயினுக்கு அதில் தேவைப்படும். இந்த மாதிரி நேர்கொண்ட பார்வை மாதிரி அல்லது விடாமுயற்சி மாதிரி அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான நாயகிகளை வந்து
சோ வந்து அதுக்குள்ள வயசு வித்தியாசத்தை பத்தியும் வந்து கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இது 22 வருஷ கேப் இருக்கு ரெண்டு பேருக்குள்ளயும், இவங்க இணைய போறாங்களா அப்படின்ற ஆடியன்ஸ் மைண்ட் செட்டுக்கும்.
என்ன அவங்க இணைஞ்சு கல்யாணம் பண்ணி கொடுத்தனமா நடத்த போகிறாங்க? இது அபத்தமான கேள்வி. இந்த நடிகர்களோட வயசை சொல்கிறதே வந்து ரொம்ப அபத்தமானது. ஏன்னா திரையில என்ன வயசு அதை தான் நீங்கள் பார்க்கணும். திரையில அவங்க என்னவா வராங்க. ஒருத்தருக்கு வந்து 75 வயசுன்னு வச்சுக்கோங்களேன். 75 வயசு உள்ள ஒருத்தர் திரையில வந்து 50 வயசுக்காரராக வர்றாரு. அப்போ அவங்களுக்கு ஜோடியாக நடிக்கிறவங்களுக்கு 40 வயசு இருந்தால் என்ன உங்களுக்கு பிரச்சனை ஆகும்? திரையில் அவருக்கு என்ன வயசு அதான் நம்ம பார்க்கணும். நிஜ வயசையும் அது கூட போய் கம்பேர் பண்ணிக்கிறீங்க. அஜித்துக்கு வந்து என்ன வயசாக இருந்தால் என்ன, அவர் கூட நடிக்கிற நடிகைக்கு எந்த வயசாக இருந்தால் என்ன, அவங்க எடுக்கிற பாத்திரம் அந்த ரோல் கேரக்டருக்கு அந்த கேரக்டருக்கு என்ன வயசுன்னு பாருங்க.
திரையில் வந்து அவர் 30 வயசுக்காரராக வந்தாருன்னா அப்போ என்ன பண்ணுவீங்க?
வர வாய்ப்பு இருக்கா அப்படி?
தாராளமாக யாராவது வந்து இப்போ 60 வயசு கிழவராக அவர் நடிக்க போறாரு இனி வர்ற பாத்திரங்கள்ல.
அதாவது காலங்காலமா பாத்தீங்கன்னா இப்போ ஓல்ட் ஸ்டார்ஸ் கூட வந்து யங் ஹீரோயின்ஸ் நடிக்கிறது ஒரு சகஜமான விஷயம்தான்.
ஆமாம்,
ஆனா அஜித்துக்குன்னு வரும்போது ஏன் இந்த கேள்வி வந்து எழும்பியிருக்கு?
அஜித்துன்னு இல்லை, எல்லாருக்குமே அந்த கேள்வி கேட்குறாங்க. இப்போ கமல் கூட திரிஷா நடிச்சாங்கல்ல, அதுக்கு எவ்வளோ விமர்சனங்கள் வந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு முன்னே ரஜினி நயன்தாரா அண்ணாத்த படத்தில் நடித்தாங்க, அதுக்கு வந்து நீங்கள் விமர்சனங்களை பார்த்துருப்பீங்க. இது காலகாலமாக இருக்கிறது, இது எம்ஜிஆர் காலத்துலேருந்தே இருக்கிறது. நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன், எம்ஜிஆர் வந்து அவரோட ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருப்பார், வயசான ஹீரோக்கள் வந்து இந்த இளம் நடிகைகளோட டூயட் பாடுறதை எல்லாரும் குறையா சொல்கிறாங்க, அது ரொம்ப தப்பானது அது. ஏன்னா ஒரு சின்ன பையன், சின்ன வயசு ஹீரோ வயசான கிழவன் வேஷத்தில் நடிக்கிறான்னு வச்சுங்க, அவனை நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ரொம்ப பாராட்டுவீங்க, ஆஹா என்னம்மா நடிக்கிறான்டா, இவ்வளோ சின்ன பையன் இவ்வளோ வயசான கெட்டப்பில் நடிக்கிறான் அப்படின்னு நீங்கள் பாராட்டுறீங்க. அதுவே வயசான ஒருத்தர் சின்ன பையனை மாதிரி நடித்தா நியாயமாக அதைத்தான் நீங்கள் பாராட்டணும். இவ்வளோ வயசானவர் எவ்வளோ எஃபர்ட் எடுத்து எவ்வளோ இளைஞனை மாறி இருக்கார் பாரு அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படல. ஆனால் அப்படி பண்ணாமல் வந்து நீங்கள் கிண்டல் அடிக்கிறீங்க அல்லது திட்டுறீங்க, இது சரியா அப்படின்னு அவர் கேட்டிருந்தார் எம்ஜிஆர். அதைத்தான் உங்களுக்கு பதிலாக சொல்கிறேன் நான்.
ஸோ இப்போ அஜித் அவர்கள் வந்து ரேசிங்ல ஈடுபடுறாரு. ஸோ ரேசிங்னால படம் பண்றதை கம்மி பண்ணிட்டாரோ?
இல்லையே, ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணிட்டு இருந்தார். இந்த வருஷம் 2 படம் பண்ணி கொடுத்துருக்காரு, விடாமுயற்சி ஒன்று, குட் பேட் அக்லி ஒன்று. இந்த வருஷத்துக்கு அது போதும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அவரும் ஏற்கனவே அறிவிச்சிட்டார், அக்டோபர் மாதம் வந்து புது படத்தை அறிவிக்கிறேன்னே சொல்லிட்டாரு. ஸோ அந்த அக்டோபர் மாதம் அறிவிக்கிற படம் 2026, 25 கோட்டா முடிஞ்சிருச்சு, 26க்கு 2 படம் நடிப்பார்.
முன்னாடிலாம் வந்து பேக் டு பேக் படங்கள் வந்துட்டு இருந்த காலத்துல இப்போ ஏன் வருஷத்துக்கு ஒரு படம்ன்ற அளவுக்கு குறைச்சிட்டாங்க?
அது ஒரு கட்டத்துக்கு பிறகு அவங்களுக்கே அப்படி தோணும். ப்ளஸ் வந்து அவங்களுடைய ரேஞ்சு, அவங்க இருக்கிற உயரம் ஒன்று இருக்கு இல்லையா, அவங்களுக்கு சம்பளம், இதெல்லாம் வந்து மனசில் வச்சுக்கிட்டு கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு ஒரு படம்னா ஓகே அது போதும். இல்லை தொடர்ச்சியாக கொடுத்தா வந்து ரசிகர்களுக்கு திகட்டி போய் தொடர்ந்து தோல்விகள் வர ஆரம்பிக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணணும். அப்புறம் வந்து ரேராக பார்த்தா தான் வந்து அந்த பெரிய ஓப்பனிங் இதெல்லாம் வந்து கிடைக்கும். அடிக்கடி மாதத்துக்கு ஒரு படம் வருதுன்னு வச்சுக்கோங்க ஒருத்தர், அதுக்கான ஓப்பனிங் எப்படி இருக்கும்? ஒன்றுமே இருக்காது. இல்லை,
ரேரா பார்த்தாலும் வந்து ஃபிளாப் ஆகுது. அப்போ ரேரா பார்த்தா ஃபிளாப்ஸ் வராதா?
ஆகவும் செய்யும். அதுக்கேற்ற மாதிரி வந்து கதையை பார்த்து நடிக்கணும், தோல்வி வராத அளவுக்கு வந்து தவிர்த்துக்கணும். இவ்வளோ அரிதாக படம் கொடுக்குறாங்க இல்லையா, ரேராக தான் கொடுக்குறாங்க. அப்போ வந்து அந்த கதை, அதே ஸ்கிரிப்ட் எல்லாத்துலேயுமே கான்சன்ட்ரேட் பண்ணி ஒரு நல்ல படமாக கொடுத்தா அது நிற்கும். நீங்கள் அரிதாக கொடுத்தாலும் வந்து ஏனோ தானோன்னு கொடுத்தா நிற்காது.
ஸோ இப்போ அஜித்தோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கு? ரேசிங்கா, மூவியா, என்ன?
இப்போ இந்த ரேசிங் வந்து அக்டோபரில் முடிஞ்சிரும்னு சொல்லியிருக்காரு. அக்டோபரில் வந்து அப்போ இருந்து 6 மாதம் வந்து படத்துக்காக ஒதுக்குறாரு.
அந்த 6 மாசத்துல படம் முடிஞ்சதோ திரும்ப வந்து ரேஸுக்கு போகிறாங்க.
Okay sir. So line up வந்து பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும் இல்லையா, என்ன லைன் அப் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ நல்லா அஜித் பத்தி டீகோட் பண்ணீங்க சார். ஸோ பார்ப்போம் என்ன அப்டேட் வருது மறுபடியும் ஆதி கூட அப்படின்றது. நேரத்துக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி.